வணக்கம், நான் சுஜித்ரா, சவுண்ட்ஸ் குட் சுஜிஸ் சேனலில் இருந்து. இன்னைக்கு நம்ம பூராட நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். பூராட நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன். இது தனுசு ராசியில் உள்ளது. தனுசு ராசியின் அதிபதி குரு. இது புதன்தோஷம் பெற்ற நட்சத்திரம். இந்த பூரா பூராட நட்சத்திரத்தோட அதிபதி வந்து நான் சுக்கிரன் சொன்னேன் இல்லையா, அது வந்து தனுசு ராசியில இருக்கு குரு. இவர் வந்து அசுர குரு வந்து சுக்கிரன். இதுல வந்து குரு தேவர்கள் குரு வந்து குரு பகவான். ஸோ அசுர குரு வந்து தேவர்கள் குருவோட வீட்டில் இருக்கிறார் அப்படின்னா அவரு எங்க இருக்கிறாருன்னா அவரோட பகைவர் வீட்டில் இருக்கிறாருன்னு அர்த்தம். ஸோ அதுலேயே உங்களுக்கு பாதி தெரிஞ்சிடும். ஸோ தன்னோட வீட்டில், தனக்கு சார்ந்த வீட்லேயோ தன்னோட உறவினர் வீட்லேயோ இல்லை தனக்கு சார்ந்த வீட்லேயோ இல்லாமல் அவங்க போய் பகைவர் வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்றது தான் அர்த்தம். அப்போது அவங்களுக்கு அவங்கள அடுத்தவங்க வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும். எந்த வீட்டில் இருந்தாலும் அவங்கள சுற்றி அந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்றத இண்டிகேட் பண்ணுறது தான் இந்த குரு பகவான் வீட்டில் இருக்கிற த சுக்ரன் சுக்ர நட்சத்திரம் பூராடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பூராட நட்சத்திரத்தை பூராடம் போராடும்னு ஒன்று சொல்லுவாங்க. பூராடம் போராடும்னா அவங்க வந்து வாழ்க்கையில நிறைய விஷயத்துக்கு வந்து போராடுவாங்க. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா பார்க்க ரொம்ப அழகா இருப்பாங்க, தன்மையானவர்கள், எல்லார்கிட்டயுமே வந்து நல்ல கனிவோடு பார்த்து மற்றவர்களை கவர்ந்து இழுத்து பேச வச்சுருவாங்க. ரொம்ப அழகானவர்களாகவும் இருப்பார்கள், உண்மையை பேசுபவர்களாகவும் இருப்பார்கள். மற்றவங்க கிட்டலாம் ரொம்ப கனிவாக பேசுவாங்க. ஆனால் வந்து ஏதாவது போராட்டம்னு வந்துருந்துன்னா ஒரு மூலையில போய் முடங்கி இருக்காம அதை வந்து எதிர்த்து சமாளிக்கிறதுக்காக வந்து எழுந்து வருவாங்க. எவ்வளோ கஷ்டம் அவங்க பட்டாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அவங்க அந்த பிரச்சனையை நினச்சி துவளாமல் துவண்டு போகாமல் அதை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு, அடுத்தடுத்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கு அவங்க எப்போவுமே ரெடியாக இருப்பாங்க தான் இந்த பூராட நட்சத்திரம்னு சொல்லலாம். இவங்க வந்து நல்ல மெல்லிய தேகமாகவும் இருப்பார்கள். இந்த கை கைவிரல் நகங்கள்லாம் நீட்டு நீட்டாக இருக்கும். பார்க்கறதுக்கு அழகாக பொலிவான முகம் இருக்கும். இப்படிலாம் மெலி மெலிந்த தேகமாகவும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பருமன் வரவும் செய்யும். ஆனால் வந்து நல்ல நல்ல எண்ணம் உள்ளவர்களாக இருப்பார்கள். தன் தன்மானத்தை வந்து விட்டு கொடுக்காமல் இருப்பார்கள். எங்கே எந்த இடத்துலையுமே வந்து தன்மானத்தை விட்டு கொடுக்காம இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து சின்னவங்க பெரியவங்க, அதாவது நம்மளை விட இவங்க தகுதி குறைந்தவர்கள், இவங்க மேலே இது அவங்க வந்து மேலே தகுதி மிகுந்தவர்கள் அப்படின்லாம் வந்து அவங்க வந்து டிஃப்ரென்ஸ் பார்க்க மாட்டாங்க. யாராக இருந்தாலும் அவங்க கிட்ட வந்து அந்யோன்யமாகவும் அன்பாகவும் இருந்தால் அவங்க கிட்டலாம் வந்து நல்ல விதமாக பழகுவார்கள். பெற்றோர்களிடத்து வந்து நல்ல பாசம் மிக்கவர்கள். பெற்றோர்களுக்காக எல்லாமே செய்வாங்க, அவங்கள நல்லா பார்த்துப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. இவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதான் நாய்க்கடி, பாம்புக்கடி இந்த மாதிரி ஏதாவது வரும். இவங்க எதிர்பார்த்த சில விஷயத்தை வந்து இவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதாவது இவங்களுக்கு ஏதாவது நடந்துருமோ, அதாவது ஒரு த கஷ்டம் வருமோ அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க கஷ்டத்தை விட இவங்களுக்கு எதிர்பார்க்காம வர்றது தான் வந்து அவங்க வாழ்க்கையே புரட்டி போடுவதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் போராட்டம் உள்ள நட்சத்திரம். இவங்க சின்ன வயசுலேயே வந்து இவங்களுக்கு சுக்கிரதசை வந்துடும். அதனால சிறு வயசுல இருக்கும்போது வந்து அவங்களுக்கு அவ்வளோவா படிப்பு படிப்புல வந்து ஆர்வம் இருக்காது. ஆனா வளர வளர என்ன ஆயிடுவாங்க, நல்லா ஒரு நல்லா படிச்சு படிப்பு மேல ஆர்வம் வந்து ஒரு நல்ல ஒரு நல்லா படிச்சு ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கும் போயிடுவாங்க. சிலர் சிலர் வந்து படிக்காமலே இருந்தா கூட நல்ல புத்திசாலித்தனமா நிறைய விஷயத்துல செய்வாங்க. இவங்களுக்கு வந்து எவ்வளோதான் வந்து பிர பிரச்சனை ப அதாவது கஷ்டம் எது வந்தாலுமே வந்து துவண்டு போக மாட்டார்கள். அதான் சொன்னேனே, ஒரு மூலையில முடங்கி கிடக்க மாட்டாங்க. அந்த கஷ்டத்தை வந்து தன் தன்னால முடிஞ்ச வரைக்கும் ஃபேஸ் பண்ணி முன்னாடி வரதா நினைப்பாங்க. அதை போராடி போராடி முன்னாடி வருவார்கள். அவங்க லைஃப்பை பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து போ குழந்தையா இருக்கும்போது கொஞ்சம் சுக்கிரதசை இருக்கிறதால அங்கே அப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் அது வந்து அவங்களோட இதுக்கு தெரியாது இல்லையா? ஆனால் அவங்க வளர வளர அவங்க நிறைய வாழ்க்கையில பிரச்சனைகள் எல்லாம் சந்திப்பாங்க. திருமண வாழ்க்கை கூட அவங்களுக்கு வந்து அவ்வளவா நல்லா இருக்காது. ரொம்ப போ ஒரு ஒரு மாதிரி போராட்டமாக தான் இருக்கும் திருமண வாழ்க்கை வாழ்க்கை கூட. ஆனால் காதல் திருமணம் அமைவதற்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இவங்க குடும்பத்துல வந்து சூசைட் அட்டன் பண்ணவங்க அப்படிலாம் இருப்பாங்க. ப்ளஸ் வந்து இவங்களுக்கு இவங்களோட இதுல வந்து பரம்பரை சொ அதாவது சொத்து பிரச்சனை உள்ளவங்க இருப்பாங்க. நிறைய சொத்தை வந்து இழந்தவர்கள் இருப்பார்கள். நிறைய சொத்து வச்சிருந்து அதெல்லாம் இழந்தவர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருப்பாங்க. இரண்டு திருமணம் நடந்தவர்கள் இருப்பார்கள். ஏன்னா அது குருவோட வீடு இருக்கிறதுனால அவங்க வந்து அந்த இதுல வந்து பரம்பரையில இரண்டு திருமணம் செய்தவர்கள் இருப்பார்கள். காதலித்து திருமணம் செய்து ஓடி போனவங்க இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் வந்து இந்த பூராட நட்சத்திரத்துல இருப்பாங்க. இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர் வந்து பீஷ்மர். இவங்க வந்து நட்புக்கு முதலிடம் கொடுப்பார்கள். தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அழகு செய்து கொள்வார்கள். ஏன்னா தன்னை அழகு செய்வது அழகு அழகு செய்து கொள்வதில் வந்து ரொம்ப விருப்பம் உள்ளவர்கள், அழகாகவும் இருப்பார்கள். அதுக்கேற்ற மாதிரி இவங்க வந்து ம மற்றவங்க கிட்ட பேசும்போது எல்லாம் இது ஏதாவது பண்ணும்போது வந்து ரொம்ப நளினமாக நடந்து கொள்வாங்க. அவங்க மனசு கோணாத நடந்து கொள்வாங்க. இவங்க குழந்தைகள் இவங்களோட குழந்தைகளை வ- வளர்க்கறதுல வந்து ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. குழந்தைகிட்ட ரொம்ப பாசமா இருப்பாங்க. அதுக்கப்புறம் பெற்றோர்களிடமும் பாசமாக இருப்பார்கள். தன்னோட வேலையில வந்து வேற யாராவது தலையிட்டா அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. தலையிட்டு ஏதாவது ஒரு குற்றம் சொல்றதோ இல்லை வேற ஏதாவது சொல்றதோ கருத்து சொல்றதோ அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. ஆனா இவங்க நிறைய பேருக்கு வந்து அட்வைஸ்லாம் பண்ணுவாங்க. இவங்களுக்கு யாராவது அட்வைஸ் ஏதாவது பண்ணாங்கன்னா அது இவங்களுக்கு அதை ஏத்துக்க மாட்டாங்க. கொஞ்சம் வந்து என்னன்னா தனக்கு எல்லாமே கொஞ்சம் தெரியும், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. எப்படிதான் போராடி வாழ்க்கையில வெற்றி பெறுவார்கள். அந்த மாதிரி உள்ளவர்கள். இவங்க என்னன்னா இவங்கள இந்த பூராட நட்சத்திரத்துல தான் நிறைய இந்த டாக்குமெண்ட் பிரச்சனை இதெல்லாம் வரும். தாய்மாமன் உறவு வந்து இவங்களுக்கு சிறக்காது. அந்த தாய்மாமன் உறவின் மூலமா இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். ஏன்னா வந்து புதன் தோஷமுள்ள நட்சத்திரம், புதன்னா தாய்மாமன் சொல்லலாம். அதே மாதிரி காதல்லையுமே வந்து இவங்களுக்கு பிரச்சனை வரும். காதல் கண்டிப்பா வரும். இந்த வேலைக்கு கண் வேலைக்கு போற நிறைய பெண்கள்லாம் இருப்பாங்க பூராட நட்சத்திரத்துல. அப்போ அந்த வேலைக்கு போற இடத்துல வந்து அவங்களுக்கு காதலால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அது மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதனால அந்த காதல் வந்து வலுப்படுமானா வலுப்பட்டாலும் காதல் கல்யாணமாக அமைஞ்சா கூடவே வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது அவங்க ரெண்டு பேர்கிட்டயும். ஆனால் குழந்தைங்கள் இடத்துலலாம் வந்து ரொம்ப பாசமாக இருப்பாங்க. குழந்தையை வளர்க்குறதுலையும் பாசமாக இருப்பாங்க. இயற்கை வந்து இயற்கையெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இவங்களுக்கு. மழை பிடிக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது வெளிநாடு வெளியூர் இதுலலாம் போகிறதுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இவங்க வந்து நிறைய பேர்கிட்ட ஏமாறுவாங்க. காதல்லையும் ஏறு ஏமாறுவாங்க. நிறைய வாழ்க்கையில் வந்து நிறைய பேரை வந்து நம்பி ஏமாறுவாங்க. கொஞ்சம் கற்பூர புத்தி உள்ளது. ஏதாவது ஒன்று பார்த்து ஏதாவது செய்யணும்னா அதை அப்படியே கரெக்டாக செஞ்சுருவாங்க. அது போல் கற்பூர புத்தி உள்ளவர்கள். செக்குலாம் வந்து இந்த ஃபில் பண்ணாமல் கொடுப்பாங்கல்ல செக்கு, அதெல்லாம் வந்து இந்த பூராட நட்சத்திரத்தில் வந்து ஃபில் பண்ணாமல் கொடுக்கும் செக்கு. அப்புறமா வந்து இந்த பாஸ் ஆகாத செக் கொடுக்குறவங்களாம் கூட இந்த பூராட நட்சத்திரத்தில் இருப்பாங்க. நிறைய சொத்தை வந்து ஏமாந்து ஏமாந்து போகிற மாதிரி இருக்கும் இந்த இந்த நட்சத்திரத்தில். ஸோ இதை இதுமாரி நாய்க்கடி, பூனைக்கடி, அந்த மாதிரி பாம்பு கடி அதெல்லாம் வந்து இவங்க இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு வந்து இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க. வாழ்க்கையில் நிறைய போராட்டத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனால் வாழ்க்கையில் எப்படியாவது வந்து முந்தி வந்துடுவாங்க. இவங்களுக்கு வந்து புதன் தோஷம் உள்ளது அப்படின்றதுனால இவங்களுக்கு வர நோய் கூட எப்படிப்பட்ட நோயெல்லாம் வரும்னா இந்த ஸ்கின் அலர்ஜி, ஸ்கின் டிசீசஸ் அதெல்லாம் வரும். அப்புறம் இந்த டைஜஷன்ஸ் ப்ராப்ளம் நிறைய வரும். அந்த மாதிரி வரும். மோஸ்ட்லி வந்து இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் வந்து இவங்களுக்கு வரும். அப்புறம் இந்த இன்டைஜஷன் ப்ராப்ளம்லாம் வரும். இந்த புதன் தோஷம்னா என்ன நான் சொல்ல வந்தேன்னா, புதன் தோஷம்ன்றது தாய் மாமன் உறவு கிட்ட வந்து கொஞ்சம் இவங்க உஷாராக இருக்கணும். தாய் மாமன், தங்கை இந்த மாதிரி உறவெல்லாம் இருக்குல்ல, அவங்க கிட்டலாம் இவங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணும். காதல்லையும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா வந்து இதெல்லாம் இது இந்த மாதிரி விஷயத்தாலெல்லாம் இவங்களுக்கு வந்து தொந்தரவு ஏற்படும். அப்புறம் இந்த டாக்குமெண்ட் பிரச்சனை வரும். ஏதாவது சொத்து வாங்கும் போதோ இல்லை அந்த சொத்து வாங்கி அதை விற்கும் போது அந்த டாக்குமெண்டால அவங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும். அது வந்து அநியாயமாக அந்த எவ்வளோ விலை கொடுத்து வாங்கி அது பாதி விலைக்கு போகிற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி டாக்குமெண்ட் ரிலேட்டடாகவும் இந்த செக் ரிலேட்டடாகவும் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும். எங்கேயாவது போனாங்கன்னா அவங்களோட டாக்குமெண்ட்ஸ், அதாவது அவங்க ஐடி ப்ரூஃப் இதெல்லாம் வந்து பத்திரமா எடுத்துகிட்டு போகணும். அது ஏதாவது விட்டுட்டு போயிட்டு அதனால அந்த அங்கே போகிற ஜேர்னில கூட ப்ராப்ளம் வரும். ஸோ இது மாதிரி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த அந்த அது தேவையான அந்த ஐடி ப்ரூஃப் அதெல்லாம் வந்து எப்பவுமே பாதுகாப்பாக வச்சுருக்கணும். இல்லை பாதுகாப்பாக வச்சிருந்தா வச்சிருக்கிற யார்கிட்டயாவது நம்ம உறவினர்கிட்ட கொடுத்து கொடுக்கணும். இருந்தாலும் அதை இவங்களே பாதுகாப்பாக வச்சுட்டு எப்பவுமே பாதுகாப்பாக வச்சிருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த இடம், டாக்குமெண்ட்ஸு, சொத்து இதெல்லாம் வந்து அதையுமே வந்து அதுலேயுமே ப்ராப்ளம் வரும்னு தெரியும். அப்போ அது வரும்னுன்னா அதை வந்து அந்த மாரி விஷயத்துலலாம் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இந்த லேண்டு லேண்டெல்லாம் விற்கும் போது வரும்போது இவங்க அவ்வளோவா இடப்படாமல் இவங்களுக்கு யார் சார்ந்தவங்க யாரையாவது வச்சு மூவ் பண்ணால் ரொம்ப நல்லது. இவங்க வந்து இந்த புதன்கிழமை தோறும் வந்து பெருமாளுக்கு விரதம் இருந்து அதுக்காக வந்து இவங்க ப பை பச்சை பயிறுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பச்சை பயிரை வந்து ஊற வச்சு அதை அதில் ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணி பெருமாளுக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணி அதை வந்து மற்றவங்களுக்கெல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணால் ரொம்ப நல்லது. இந்த மாதிரிலாம் செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு இது வரும். அதோட முக்கியமான ஒரு விஷயம் என்ன, இவங்க வந்து இந்த திருநங்கைகள் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இவங்க ஹெல்ப் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லது. தன்னால் ஆன உதவிகள் வந்து அவங்களுக்கு செஞ்சாங்கன்னா அது அது வந்து அவங்களுக்கு நல்ல சிறப்பை தரும். இது மாதிரிலாம் அவங்க செஞ்சாங்கன்னா அவங்களோட புதன் தோஷம்ன்றது வந்து கழியும். அதை விட முக்கியமாக வந்து தனக்கு தெரிந்த விஷயத்த வந்து மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணணும். அதாவது நான் நமக்கு நமக்கு தெரிஞ்சது மற்றவங்களுக்கு சொல்லக்கூடாது அப்படின்ட்டு நினைக்காம நமக்கு என்ன நாலேஜ் இருக்கோ அதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணாங்கன்னா அப்பவுமே புதன் தோஷன்றது வந்து அவங்க வாழ்க்கையில வந்து குறைய ஆரம்பிச்சிடும் அவங்களுக்கு. அதனால கொஞ்சம் நல்லது, நல்ல விஷயம்லாம் நடக்கும். அதாவது மகாலட்சுமியை வழிபடுறது வந்து ரொம்ப நல்லது. மகாலட்சுமி வழிபடலாம். அப்படி அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து வஞ்சி, இவங்களோட மரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து வஞ்சி மரம்னு சொல்லுவாங்க. அந்த வஞ்சி மரத்தை மரம் எந்த கோவில்ல இருக்கோ அங்க போயிட்டு இவங்க வந்து அதுல வலம் வந்து அதை வேண்டுனாங்கன்னா அது ரொம்ப சிறப்பை தரும். இல்லைன்னா வஞ்சி மரம் இருந்தால் அதை வந்து நட்டு அதுக்கு தண்ணீர் விற்றி வளர்ப்பது வந்து ரொம்ப நல்லது. இல்லை அவங்க வீட்டில் அவங்களால வளர்க்க முடியலன்னா கூட எங்கேயாவது இருக்கும் இல்லையா, ஏதாவது கோவிலில் இருக்கிற இடத்துல போயிட்டு அந்த அதுக்கு தண்ணி ஊற்றி அதில் வலம் வந்து கும்பிட்டு வந்தாங்கன்னா அதுவும் அவங்களுக்கு வந்து சிறப்பை தரும். இவங்களுக்கு வந்து வெண்தாமரை, அது அதான் அந்த மகாலட்சுமி கும்பிடணும். அது மாதிரி வெண்தாமரை இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு போய் மகாலட்சுமி கோவில்லையோ இல்லை பெருமாள் கோவில்லையோ எடுத்துகிட்டு போயிட்டு வெள்ளிக்கிழமையோ புதன்கிழமையோ எடுத்துகிட்டு போய் பெருமாள் கோவிலுக்கு சாத்துனாங்கன்னா அதில் வந்து அதுவுமே அவங்களுக்கு வந்து நல்ல பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மழை நீர் இருக்குல்ல, அந்த மழை நீரை வந்து ஒரு மழை நீரில் நனைஞ்சாங்கனாலுமே அது அவங்களுக்கு நல்லது. மழை நீர் இவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் மழை நீரில் நனைஞ்சாங்கன்னா அது ரொம்ப நல்லது. ஏன்னா இயற்கை வந்து வாழ்த்துறது மாதிரி தான் மழை நீர் வர்றது. அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் தலை அதில் அது வந்து தூய்மையான நீர் இல்லையா, அதை நம்ம மேலே தெளிச்சுக்கிட்டோம்னாலே அது வந்து நம்மளோட தோஷமெல்லாம் நீங்கும் அப்படின்வாங்க. ஸோ முக்கியமாக இவங்களுக்கு வந்து அது ரொம்பவுமே வந்து பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். இவங்க சென்று வழிபட வேண்டிய ஸ்தலம் வந்து கோவில்கள்னு சொன்னீங்கன்னா தஞ்சாவூரில் இருக்க இருக்கக்கூடிய ஆகாசபுரீஸ்வரர் அப்படின்ற ஒரு கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கரூர்ல இருக்கக்கூடிய கல்யாணபுரீஸ்வரன் சொல்லுவாங்க, கல்யாண ஈஸ்வரன், அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது வந்து இவங்களுக்கு வந்து நல்ல சிறப்பை அளிக்கும். மேலும் வந்து இவங்க இவங்களுக்கு வந்து ஆகாத நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயில நட்சத்திரமும் பூச நட்சத்திரமும் ஆகும். ஸோ இவங்க இந்த மாதிரி நான் சொன்ன இந்த இந்த இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக போராட்டம் வந்து குறையறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. பூராடம் போராடாது. அந்த போராட்டத்திலிருந்து அவங்க வந்து தப்பிக்கிறதுக்கு நிறைய நிறைய வழிகள் உண்டு. இந்த மாதிரி நான் சொன்ன கோவிலுக்கோ அப்புறம் அந்த இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அது அவங்களோட போராட்டம்ன்றதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக மறக்காம இந்த மூன்றையும் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.